வாழ்க வளமுடன். சுவாமிஜி, பெற்றோர்களின் வினைத்தொடரே குழந்தைகள் என்றால் நற்குணம் படைத்த பெற்றோர்களுக்கு தீய குணம் படைத்த குழந்தைகளும், தீய குணம் படைத்த பெற்றோர்களுக்கு நற்குணம் படைத்த குழந்தைகளும் உருவாவது எவ்வாறு?
வாழ்க வளமுடன். பரிணாமத்தில் வந்த பிறவித் தொடரில் எண்ணற்ற பதிவுகள் மனிதனிடம் இருக்கும். அவற்றை ஆழ்நிலை பதிவு லேட்டன்ட், மேல்நிலை பதிவு பேட்டன்ட் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். தீய குணம் உள்ளே அடங்கி இருக்கும் போது நற்குணம் செயலுக்கு வந்து கொண்டிருக்கும். அப்போது நல்லதையே செய்வான், நல்ல மனிதனாகவே வாழ்வான். உள்ளே அடங்கியிருக்கும் தீய குணங்களையும் தீய செயல்களையும் விரிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கலாம். அவை கருமையத்திலே மட்டும் ஆழ்நிலை பதிவாக இருக்கும். அவனுடைய வித்துவின் மூலம் பிறவித் தொடராகத் தோன்றும் குழந்தைகளிடம் அந்த எண்ணங்கள் எழுச்சி பெறும். அதனால் அந்த குழந்தைகள் அவர்களின் பெற்றோர் செய்ய முடியாமல் விட்டு விட்ட தீய செயல்களையும் செய்கிறார்கள். அதேபோல் நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஒருவரிடம் அடக்கமாகவும் இருக்கலாம். வேறு வழியில்லாத ஒருவர் கசாப்புக்கடை வைத்திருப்பவராக இருக்கலாம். அவர் மனதில் தூய்மையான பணி செய்தால் நல்லது என்ற எண்ணமே மேலோங்கி இருக்கலாம். அப்போது அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த நல்லெண்ணத்தை பதிவாக பெற்று இருக்கும். எந்த எண்ணத்தை மனதில் வைத்திருந்து அதை செயல்படுத்த முடியவில்லையோ அவை கருத்தொடரான குழந்தை வாயிலாகச் செயலுக்கு வரும்போது அத்தகையவருடைய குழந்தை உயர்ந்த எண்ணமுடையதாக இருக்கிறது. அதே போல ஒருவர் பூஜைகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பவர் அதே நேரத்தில் வருகின்றவர்களிடமெல்லாம் என்ன பறிக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு பிறக்கும் குழந்தை பிறர் வளம் பறித்தலில் முதலிடம் வகிக்கும். தீய பதிவுகளை தவிர்க்க வேண்டுமெனில் தவத்தினால் விளைவறிந்த விழிப்பு நிலையில் நின்று செயலுக்கு உரிய விளைவை கணித்து தீய பதிவுகள் இல்லாது காத்து கொள்ளும் நற்பண்பை பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். இதனை மனவளக்கலையில் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மகரிஷி அவர்களே, பதிவுகள்தான் பிறவிக்குக் காரணம் என்றால் உலகில் முதல் மனிதன் செய்த குற்றம் என்ன?
வாழ்க வளமுடன். முதல் மனிதன் உலகத்தில் எப்படி தோன்றினான் என்று ஆராய்வோமானால் விலங்கினத்தினுடைய வித்துத் தொடரிலேதான் மனிதன் தோன்றியிருக்க முடியும். ஏனெனில் வித்து இல்லாமல் உருவம் தோன்றியிருக்க முடியாது. அந்த முதல் மனிதன் ஐயறிவு விலங்கினத்திலிருந்துதான் வந்திருக்க முடியும். அதற்கு முன்பு ஐயறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு என்று பின் நோக்கி பார்த்தோமானால் ஓரறிவுள்ள தாவரத்திலிருந்து தான் உயிர் என்பது உற்பத்தியாகியிருக்கிறது. இரண்டறிவில் இருந்து ஐந்தறிவு வரையுள்ள விலங்கினம் எவ்வாறு வாழ்கின்றன? ஒரு ஜீவனை மற்றொரு ஜீவன் பிரித்து கொண்டு தின்று வாழ்வை நடத்துகின்றன. உயிர்கொலை, பொருள் பறித்தல், வாழும் சுதந்திரத்தை அழித்தல் ஆகிய மூன்று குற்றங்கள் பதிவாகின்றன.
இந்த பறித்துண்ணும் செயல்தான் உடல் செல்கள் மற்றும் கருமையத்தில் பதிவாகி இரண்டறிவு ஜீவனிலிருந்து ஐயறிவு வரை வந்து பிறகு முதல் மனிதனாகி இன்று வரை மனிதனுடைய ஜீவகாந்த சக்தியால் அவ்வளவும் இருப்பாகவும் இருந்து வருகிறது. இந்த பதிவுகளே தேவைகளாலும் சூழ்நிலைகளாலும் மலர்ந்து செயலுக்கு வருகின்றன. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, செயல் செய்தால் அதற்கான விளைவை அனுபவித்தே ஆகஸ்ட் வேண்டும் என்கிறீர்கள். அப்படியென்றால் வினைப்பதிவுகளை தவத்தின் மூலம் போக்க முடியாதா?
வாழ்க வளமுடன். அகநோக்கு பயிற்சியின் மூலம் வினைப்பதிவுகளை போக்க முடியும். முதலில் மனதை உயிரில் ஒடுக்கி ஆன்ம உணர்வு பெற வேண்டும். பிறகு உயிரை இறைநிலையில் ஒடுக்கி தெய்வ உணர்வை பெற வேண்டும். இன்ப துன்ப உணர்வுகளில் சிக்கித் தவித்துக் கொண்டிருக்கும் மனிதன் இந்நிலையில் உண்மையுணர்வு பெற்று பின் மனம் மற்றும் உடல் நிலைகளை கடந்து உயிர் நிலையில் நிலைத்து பின் உயிர் நிலையையும் தாண்டி தெய்வ நிலையில் லயித்து ஆற்றும் செயல்கள் எல்லாம் கருமையுணர்வின் கீழ் எல்லோருக்கும் பயனாகும். அறிவோ தூய்மையான மெய்ப்பொருளோடு ஒன்றி நிற்கும். இங்கு பதிவான பழிச்செயல்கள் செயலுக்கு வராதது மட்டுமல்ல, முன்பிருந்த பதிவுகள் யாவும் அடியோடு முறிந்து போகும். இதனை வள்ளுவர் இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று கூறியுள்ளார். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மகரிஷி அவர்களே, முன் 7 பிறவி பின் 7 பிறவிகள் என்று சொல்கிறார்களே, அதன் பொருள் என்ன?
வாழ்க வளமுடன். பிறவிகள் 7 மட்டும் என்பதல்ல, அவை பெருங்கடலாக நீளும். செயல் பதிவு அல்லது வினைப்பதிவு என்பது ஒருமுறை நம்மிடம் பதிந்துவிட்டதென்றால் அது மீண்டும் பிரதிபலிக்காமல் செயலிழக்கச் செய்ய 7 தலைமுறைகள் ஆகும். அதாவது ஒரு தலைமுறை என்பது 20 ஆண்டுகள் என்று வைத்துள்ளார்கள். ஒரு செயலில் பதிவுக்கு 140 ஆண்டுள்ள வரை திரும்ப திரும்ப பிரதிபலிக்கும் வேகம் உண்டு. அதன் பிறகு அது வான்காந்த ஆற்றலால் தானாகவே மறைந்துவிடும். இதில் எந்த தலைமுறையில் அந்த பதிவிற்கு பிரதிபலிக்கும் வாய்ப்பை கொடுத்தாலும் அந்த பதிவை புதுப்பித்துக் கொண்டதாகும். அங்கிருந்து அது மேலும் 7 தலைமுறைக்கு எழுச்சி வேகம் பெறும். அதனாலேயே ஒரு செயலின் பதிவுக்கு 7 தலைமுறைகளிலும் ஜெனரேஷன்ஸ் விளைவு வரும் என்பதை 7 பிறவிகள் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். தனக்கு முன்பு தாய் தந்தை வழியாக 7 தலைமுறைகளில் பெற்ற பதிவை முன் 7 பிறவி என்றும், அப்பதிவுகள் புதுப்பிக்கப்பட்டாலோ அல்லது புதியன செய்தாலோ அவை மேலும் 7 தலைமுறைகள் தொடரும் என்பதை பின் 7 பிறவிகள் என்று கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருள் தந்தை அவர்களே, முதல் மனிதனிலிருந்து தொடர்ந்து வரும் மனிதர்களின் முடிவு என்ன?
வாழ்க வளமுடன். இறைவன் என்பவன் எல்லாமாகவும் வந்துள்ளான். அவனே நானாகவும் இருக்கிறான் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு அவனோடு நம் அறிவை இணைத்து தூய்மை செய்து பதிவுகளில் இருந்து விடுதலை பெற்று உயிர் உணர்ந்து வானவனாகி பிறகு தானே அவனாக மாறித் தானவனாகி இறைநிலை அடைவதே மனிதர்களின் முடிவாகும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஒருவர் தவறு செய்தால் அதனைச் சரி செய்ய இறை வழிபாடு செய்கிறார். மற்றவர் அறவழியில் நடந்து இறைவனை தேடுகிறார். அப்படியானால் அறநெறியில் செல்பவருக்கு என்ன அதிகப்படி நன்மை இருக்கிறது? புண்ணியம் செய்வதற்கென்று ஒரு பிறவி எடுக்க வேண்டுமா?
வாழ்க வளமுடன். இந்த கேள்விக்கு விடை காண முற்படும் முன் புண்ணியம், பாவம் என்பனவற்றுக்கு விளக்கம் கண்டாக வேண்டும். பிறவிப் பயனை ஏற்றுவதற்கும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றிலிருந்து விடுபடுவதற்கும் உரிய செயல் எதுவோ அதுதான் புண்ணியம். இதுவே மனிதன் பிறவி எடுத்ததன் நோக்கமும் ஆகும். இந்த நோக்கத்திற்கு முரணான செயல்கள் எல்லாம் பாவம். எனவே நாம் சேரும் இடத்திற்குரிய பயணத்தை பாவச் செயல்கள் தடுக்கின்றன. பிறவித் தொடரை நீள வைக்கின்றன. துன்ப அனுபவத்தை அதிகமாக்குகின்றன. ஆகையினால் பாவச் செயல் கூடாது என்று சொல்கிறோம். தவறு செய்பவர்கள் அதன் விளைவை அனுபவிக்காமல் மன்னிக்கப்படுவதில்லை. தவறு செய்பவர்கள் செயலின் விளைவை அனுபவித்தே தீர வேண்டும். இந்த விளைவால் ஏற்படும் துன்பம்தான் இனியொரு முறை தவறு செய்யாது இருக்க வைக்கக்கூடிய நல்லறிவாகும். தூய்மையெனில் பழிச்செயல்கள் பதிவு நீக்கம். துன்ப அனுபவமாகத்தான் அதை இயற்கை ஒவ்வொருவருக்கும் அளிக்கும். அறநெறி நிற்றலே தூய்மை பெற சிறந்த வழியாகும். அதனால் அறநெறியில் செல்பவருக்கு செயல் விளைவால் துன்பம் வராமல் இருப்பதே அதிகப்படியான நன்மையாகும். புண்ணியம் என்பது வாழ்வியல் நோக்கத்திற்கு முரண் இல்லாது இறை நீதியுணர்ந்து செயல்களாற்றி வாழ்வதுதான். பிறவியின் நோக்கத்திற்கு முரணானதை செய்யும் போது அதுவே தான் கர்மயத்தில் பதிவாகித் துன்பமாக வருகிறது. வினைப்பதிவே பிறவியாகத் தொடர்வதால் அதனைப் போக்க ஒவ்வொருவரும் வாழ்நாள் முழுவதும் புண்ணியம் செய்தே வாழ வேண்டும். இந்த விளக்கத்தை மேலும் விரிவாக பார்க்கலாம். மனிதனாக பிறந்துவிட்டால் தவிர்க்க முடியாமல் ஆறு வகையில் துன்பங்கள் வாழ்வில் துயர்த்துக் கொண்டிருக்கும். அவை: 1. கருவமைப்பில் உள்ள குற்றங்கள், பதிவுகள். 2. உணவு வகையில் ஒவ்வாமை. 3. களங்கமுடைய எண்ணங்கள். 4. இயற்கையாற்றலுக்கு முரண்பாடான செயல்கள். 5. வானுலவு கோள்களின் இடமாற்றம். 6. தற்செயலாக ஏற்படும் விபத்துக்கள் ஆகும். இந்த துன்பங்களால் தாக்கப்படாமல் பாதுகாப்பாக அமையும் அல்லது குறைத்துக் கொள்ள உதவியாக அமையும் எண்ணம், சொல், செயல்களே அறநெறியாகும். அறநெறியை பின்பற்றினால் துன்பங்கள் இல்லாத அளவோடும் முறையோடும் செயல்கள் சீரமையும். இதனால் 1. உடல் நலம், 2. மனவளம், 3. நட்பு நலம், 4. பழிச்செயல் பதிவுகளை நீக்குதல், 5. இறையுணர்வு பெற்று அறிவின் முழுமை பேறு அடைதல் அனைத்தும் உண்டாகும். இதற்கென தனியாக பிறவி எடுக்க வேண்டியதில்லை. ஒரே பிறவியில் அறிவின் விழிப்போடு செயலாற்றி முழுமையடையலாம். இங்கு ஒரு இயற்கை உண்மையை விளக்குகிறேன். மனிதன் ஒரு சிவகாந்தக்களம்.
அவன் கருவமைப்பு முதல் கொண்டு இன்று வரையில் ஆற்றிய எண்ணம், சொல், செயல்களால் துல்லியமான தன்மையை அடையப் பெற்றுள்ளான். அவனிலிருந்து எழும் எண்ணம், சொல், செயல்களால் எழுப்பப்படும் சீவகாந்த அலைகள் எங்கும் நிறைந்துள்ள பூரணம், பேராற்றல், பேரறிவு எனும் முத்தரம் உடைய இறையாற்றலோடு மோதும்போது அந்த அலைகளை தக்க விளைவுகளாக மாறி செயல்புரிந்தவரமே சென்றடைந்து செயலுக்குத்தக்க இன்பமாகவோ துன்பமாகவோ மாறிவிடும். இது இயற்கை நீதி. இதனைதான் கூர்த்தலரும் வினை விளைவு தத்துவம் என்று கூறுகிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, மனசாட்சி என்று கூறுகிறார்களே, அது கருமயம்தானா?
வாழ்க வளமுடன். ஆம். அதாவது ஒரு பொருளை வியாபாரி தெருவில் விற்றுக் கொண்டு வருகிறார். பொருளின் விலை என்ன என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அவர் 10 ரூபாய் விலை சொல்கிறார். ஏனப்பா நீ என்ன விலைக்கு இதை வாங்கினாய் என்று கேட்கிறீர்கள். அதற்கு அவர் நான் 8 ரூபாய்க்கு வாங்கினேன் என்று உங்களிடம் கூறுவார். ஆனால் உண்மையில் அவர் 5 ரூபாய்க்குத்தான் வாங்கியிருப்பார். உண்மையை சொன்னால் நீங்கள் 6 அல்லது 7 ரூபாய்க்குத்தான் வாங்க முடியும் என்று கூறுவீர்கள் என எண்ணி 8 ரூபாய்க்கு வாங்கியதாக வாய் சொல்லும். ஆனால் அங்கே உள்ளே உள்ள கருமைய பதிவு 5 ரூபாய்க்குத்தான் வாங்கினேன் என்று சொல்லுமல்லவா? அதுதான் மனசாட்சி. ஒரு திருடன் நீதிபதியின் முன் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளான். நீதிபதி திருடனை பார்த்து, ஏனப்பா நீ என்னென்ன பொருட்களை இந்த விலாசத்தில் உள்ள வீட்டில் திருடினாய் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளதை நீ என்ன பதில் சொல்கிறாய் என்று கேட்கிறார். திருடனுக்கு தான் அந்த வீட்டில் எப்படி போய் எந்த நேரத்தில் என்னென்ன பொருட்களை திருடினானோ அத்தனையும் கருமையத்திலிருந்து காட்சியாகிக் கொண்டு இருக்கும். ஆனால் வாய் நான் திருடவே இல்லைங்க என்று கூறும். நமக்குள் உள்ள அறிவே தெய்வமாக இருந்து கூறுவதைத்தான் மனசாட்சி என்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, நேரில் போய் ஒருவரை வாழ்த்தினால் அதைக் கேட்பவர்கள் நமது நல்லெண்ணத்தை புரிந்து கொள்ள வாய்ப்பாகுமல்லவா?
வாழ்க வளமுடன். உண்மைதான். எனினும் நம் வாழ்த்தினை அவர்கள் செவிமடுக்க வேண்டுமே. ஏற்பு நிலை இல்லாவிட்டால் நமது எண்ணத்துக்குள்ளாக வாழ்த்துவதே சிறந்தது. நேரில் வாழ்த்துவதை சிலர் விரும்ப மாட்டார்கள். மனதால் நாம் வாழ்த்துவதை கட்டாயம் ஏற்றுக்கொள்வார்கள். உயிரற்ற பொருட்கள் செடிகளிடம் கூட வாழ்த்து பலனளிக்கிறது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, பதிவான பதிவுகள் எவ்வாறு மீண்டும் காட்சிக்கு வருகிறது?
வாழ்க வளமுடன். ஒரு பதிவு ஆகும்போது இருந்த அதே மன அலைச்சுழல் வரும்போது அல்லது அதை மீண்டும் நாம் நினைத்து பார்க்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் போது அது எத்தனை ஆண்டுகளானாலும் கருமைய இருப்பிலிருந்து மூளை செல்கள் இழுத்து காட்சியாக காட்ட, அதை காட்சி ஒரு பசுவை பார்த்தோம் என்றால் அப்பசு கூடுதல் குறைவில்லாமல் நமக்குள் வருகிறது. எத்தனை தடவை வேண்டுமானாலும் வருகிறது. நேரில் பார்த்தது அணு கூட்ட காட்சி, அதாவது பரு உருவமான பசு. நமக்குள் இருப்பது காந்த அலைப்பசு, அதாவது நிழல் உருவமான பசு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, கருமையங்கள் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டனவா?
வாழ்க வளமுடன். ஆம், விண்ணின் கருமையம் உயிரினத்தின் கருமையத்தோடும், உயிரினத்தின் கருமையம் பூமியின் கருமையத்தோடும், கோள்களின் கருமையம் அவைகள் இணைந்த இன் கருமையத்தோடும் அவை இணைந்து இறைவெளியோடும் காந்த ஆற்றல் தொடர்பால் இணைந்தே இயங்குகிறது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, காந்தக் களத்தில் எவ்வாறு பதிவுகள் ஏற்படுகின்றன?
வாழ்க வளமுடன். எந்த செயல் செய்தாலும் அது அலை வடிவத்தில் பதிவாகிறது. கையை இந்த நாற்காலியில் ஊன்றி வைத்தால் அங்கு அழுத்துகிறல்லவா? அதுதான் ஜீவனுடைய பதிவு. நம் உடலில் உள்ள ஜீவகாந்த ஆற்றல் வெப்ப ஓட்டத்தில் சேரும் போது ஒலி உணர்வாக மாற்றம் பெறுகிறது. அதற்குரிய கருவியாகிய கண்கள் மூலம் வெளியில் ஒலி அலையாக சென்று கொண்டிருக்கிறது. நமக்கு முன்னால் ஒரு பசு நிற்கிறது என்று வைத்துக் கொள்வோம். 4 அடி நீளம் 2 அடி உயரமுள்ள பசு உருவத்தின் மீது நம் கண்களிலிருந்து வெளியேறும் ஒலி அலையான மோதி தடை ஏற்பட்டதால் அலை இயக்க தத்துவத்தின்படி திரும்பவும் நமது கண்களுக்கு வந்து சேர்கிறது. இறையாற்றலின் தன்னிருக்கச் சூழ்ந்திருத்தும் பேராற்றலால் சுருங்கி நமது கண் கருவிகளில் படும்போது அவ்வளவு பெரிய பசு கொசுவை விட சிறிதாக, ஆனால் உருவத்தில் எந்த குறையும் இன்றி பதிவாகி பார்வை நரம்புகள் வழியே மூளைக்கு சென்று இதற்கு மேல் சுருங்க முடியாது என்ற நிலையில் உடல் முழுவதும் பரவுகின்ற ஜீவகாந்த களத்தில் பதிவாகிறது. காந்த களம் உடல் முழுவதும் சுழன்று கொண்டு இருப்பதால் இப்பதிவுகள் உடல் முழுவதும் அமைகிறது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, கருவில் விண் எனும் உயிர்ச்சக்தி எவ்வாறு ஊடுருவுகிறது?
வாழ்க வளமுடன். தத்துவத்தில் காந்த சக்திக்கு வெள்ளம் என்று ஒரு பெயர் கொடுத்திருக்கிறார்கள். வெல் என்றால் தூய்மையானது, அம் என்றால் பிரணவம், சிவமும் சக்தியும் சேர்ந்ததையே பிரணவம் என்று சொல்வது. அது தூய்மையானது. உதாரணமாக முட்டைக்குள் சுற்றிலும் வெள்ளை கரு இருக்கிறது, மையத்தில் மஞ்சள் கரு இருக்கிறது. முட்டையை உடைத்து அதற்குள் எங்கு பார்த்தாலும் ஒரு இறகு, ஒரு உயிர் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு எலும்பாகிலும் இருக்கிறதா என்று தேடி பாருங்கள். எதுவும் இல்லை. ஆனால் அது குஞ்சாகி கொண்டு வரும்போது இந்த இறகு, உயிர், எலும்பு எதுவும் முட்டை ஓட்டிற்குள் நுழையாது. ஆனால் சிறிது காலத்தில் அதன் மூக்கு, இறகு, கால், மயிர் எல்லாம் உற்பத்தி ஆகி வருகிறதல்லவா? அதாவது திரவமாக இருப்பதே அந்தந்த உறுப்பாகிறது. ஆனால் அதில் அடங்கியிருக்கக்கூடிய ஜீவகாந்த அலையில் அந்த கோழி உருவாவதற்கான அனைத்து தன்மைகளுக்கான ப்ளூ பிரிண்ட் இருக்கிறது. அந்த ஜீவகாந்த அலை அந்தந்த வளர்ச்சிக்கு தக்கவாறு உருவத்தை கொடுக்கிறது. இவ்வாறு உயிரின் அலையான காந்தமே கருவில் ஊடுருவி பதிவை வெளிப்படுத்துகிறது. ஐயா, காந்த களத்தில் எவ்வாறு பதிவுகள் ஏற்படுகின்றன? வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, சுத்தவெளிக்கும் பேரறிவிற்கும் உள்ள தொடர்பினை விளக்க வேண்டுகிறேன்.
வாழ்க வளமுடன். சுத்தவெளி எல்லாமாயிருக்கிறது. எந்த பொருளாக இருந்தாலும் அதில் இயங்குகிற இயக்கம் ஒரு நுண்மையான அறிவுடையதாக இருக்கிறது. பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கத்திலும் வடிவம், துல்லியம், ஒழுங்கமைப்பு, பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலரிட்டி மாறாமல் இயங்கி வருகிறது. எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதன் உருவமைப்பில் ஒரு ஒழுங்குமுறை அமைந்துள்ளது. ஆலமரத்திலிருந்து விதையை எடுத்து போட்டீர்களானால் ஆலமரம் வருகிறது. இலைகள் எத்தனை ஆயிரம் வந்தாலும் அதன் வடிவம் ஒரே மாதிரியாக இருக்கும். பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள் எல்லாம் கோள வடிவை பெற்றுள்ளது அல்லவா? இரண்டாவதாக குணம். ஆல இலையில் என்ன சுவை இருக்கிறது, என்ன மனம் இருக்கிறது, அதை சாப்பிட்டால் என்ன ஆகும் என்ற தன்மையெல்லாம் அதில் அடங்கி இருக்கிறதல்லவா? அது தான் குணங்கள். ஆல விதையை போட்டால் அது முளைத்து வருவதற்கு எவ்வளவு நாளாகிறது, இலை வருவதற்கு எவ்வளவு நாளாகிறது, எந்த காலத்தில் பூக்கிறது? இதுதான் ஒழுங்கமைப்பு என்ற காலம். அமைப்பு, அதன் நுண்மையான குணங்கள், காலம் இவை எல்லா இயக்கங்களிலும் மிக சரியாக அமைந்திருக்கும். இதுதான் அறிவு, கான்ஷியஸ்னஸ். அந்த அறிவு எந்தெந்த இடத்தில் எந்த காலத்தில் என்னென்ன வேண்டுமோ அது தவறாது செய்கிறது. உதாரணமாக, ஒரு குழந்தை உற்பத்தியாகிறது என்றால் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வளர்ச்சி தோன்றும். குழந்தை வளர வளர அங்கிருக்கக்கூடிய இடம் நெருக்கடியாக தானே இருக்கும். அந்த நெருக்கடியிலும் தாய் பல்வேறு வேலைகளை செய்கிற போதெல்லாம் உருவாகிக் கொண்டே இருக்கிற குழந்தைக்கு அடிபடாமல் நசுங்காமல் இருக்க வேண்டுமல்லவா? அப்போது இயற்கையானது தன் அறிவினால் என்ன செய்கிறதென்றால் அந்த குழந்தையை சுற்றிலும் ஒரு பனிக்குடம், வாட்டர் பெட் என்பதை அமைக்கிறது. குழந்தை வளர்கிற அளவிற்கு அதுவும் வளர்ந்து கொண்டே வருகிறது. எப்போது குழந்தை வெளிவர வேண்டுமோ அப்போது அது தரையில்லாமல் உடைந்து போகிறது. இதுதான் அறிவு. இந்த மாதிரி எந்தெந்த இடத்தில் என்ன மாதிரி இயங்க வேண்டுமோ அந்த இயக்கத்திற்கு தக்கவாறு அந்த இறைநிலையின் பேரறிவு செயல்படும். வாழ்க வளமுடன்.